நடப்பவை அனைத்தும் இறைவனுடைய சங்கல்பத்தினால் தான் வருகிறது. நம்முடைய பகவான் சொல்லியிருக்கிறார் அல்லவா, எது நடந்தாலும் it is Father's will, Father is perfect, his leela is perfect, whatever happens is grace என்று நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார். ஆக இதற்காக மிக கொடுமையான நிகழ்ச்சிகளை கூட ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அந்த கொடுமையில் பின்னால் ஏதோ சில விவரங்கள் இருக்கும். நாம் நம்மால் எதையும் ஒரு முழுமையாக பார்க்க முடியாது. இந்த வாழ்க்கையின் இன்றைய இந்த ஜென்மத்தினுடைய ஒரு பகுதியை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்களில் நாம் என்ன செய்துவிட்டு வந்திருக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. இதற்கு பின்னால் எடுக்கும் பிறவிகள் எல்லாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாது. ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அது மட்டும்தான் நமக்கு கண்முன்னே நடக்க.